ஹிந்து தர்மம் என்று அழைக்கப்படும் சனாதன தர்மத்தின் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மற்றும் விழாக்களும் அறிவியலை அடிப்படையாக கொண்டு இருக்கும் என்பது நம் அனைவருக்கும் பெருமைக்குரியதே. நல்ல மாற்றம் என்று பொருள்படும் சங்கராந்தி எனும் தை பொங்கலின் அறிவியலை ஆய்வு செய்வோமா? நம்மை வாழ வைக்கும் இந்த பூகோளம் 23.5 டிகிரி சாய்ந்துதான் சூரியனை சுற்றுகிறது. இதனால் பூமியில் சூரியனால் ஏற்படும் வெப்பத்தின் அளவும் இயற்கையின் சூழலும் மாறி மாறி வருகிறது. பூமி சூரியனை 23.5 டிகிரி சாய்ந்து சுற்றுவதால் பூமியிலிருந்து சூரியனை பார்க்கும் நமக்கு 6 மாதங்கள் சூரியன் தெற்கு நோக்கியும் 6 மாதங்கள் சூரியன் வடக்கு நோக்கியும் நகர்வது போல் தெரியும். இதுதான் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று கூறுகிறோம். தட்சிணாயன காலத்தில் பூமி சூரியனிலிருந்து 23.5 டிகிரி விலகி சுற்றுவதால் வெயிலின் தாக்கம் குறைவாகவும் நோய்களும் இயற்கை சீற்றங்களும் பெருகி இருக்கும். அதனால்தான் நமது முன்னோர்கள் தட்சிணாயனத்தை வெளி விவகாரங்கள் குறைத்து வழிபாட்டிற்கான காலமாக குறிப்பிட்டிருந்தார்கள். தட்சிணாயன காலத்தில் சூரியனில் இருந்து 23.5 டிகிரி விலகி சுற்றி கொண்டிருந்த பூமி உத்தராயணத்தில் சூரியனை நோக்கி 23.5 டிகிரி சாய்ந்து சுற்றும்போது பூமியிலிருந்து பார்க்கையில் சூரியன் பொங்கி வருவது போல் தெரியும். பொங்கி வரும் அந்த சூரியனை பொங்கலிட்டு வரவேற்பதே பொங்கல் பண்டிகை. மகாபாரத போரில் அர்ஜுனனால் வீழ்த்தப்பட்ட பீஷ்ம பிதாமகர் உயிரை விட உத்தராயண புண்ணிய காலத்திற்காக 92 நாட்கள் அம்பு படுக்கையில் காத்திருந்தார். இந்த குறிப்பு மகாபாரத காலத்திலேயே பூமி சூரியனை 23.5 டிகிரி சாய்ந்து சுற்றுவதை பற்றிய அறிதலும் உத்தராயணம் தட்சிணாயணம் பற்றிய புரிதலும் இருந்தது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. 16வது நூற்றாண்டில் உலகம் கண்டுபிடித்த இந்த அறிவியல் உண்மையை நமது வானியற்பியல் வல்லுநர்களான நம் முன்னோர்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன்னேயே கண்டுபிடித்த அறிவியல் உண்மையை அடிப்படையாக கொண்டு பூமி சூரியனை நோக்கி 23.5 டிகிரி சாய்ந்து சுற்றும்போது பொங்கி வரும் சூரியனை பொங்கலிட்டு வரவேற்பதே பொங்கல் பண்டிகை. அனைவரும் நம் வீட்டு வாசலில் புது பானை வைத்து பொங்கலிட்டு சூரிய பகவானை வணங்கி வளம் பெறுவோம். அனைவருக்கும் பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.